இன்னைக்கு உலகமே ஒரு மாதிரியான பதட்டத்தில் இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணமே டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். அவர் திரும்பவும் பதவிக்கு வந்தா அதிரடி இருக்கும் என்பது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இப்படி ஒரு அராஜகம் நடக்கும்னு யாருமே எதிர்பார்க்கல. நேற்று வரைக்கும் வெனிசுலா மீது அவரோட கண் இருந்தது. இன்னைக்கு கியூபா மீது விழுந்திருக்கு. மரியாதை நான் சொல்ற டீலுக்கு வா, இல்லைன்னா உன் நாட்டுக்கு ஒரு சொட்டு எண்ணெய் கூட வராதுன்னு கியூபாவை மிரட்ட ஆரம்பிச்சிருக்க ட்ரம்ப் அவர்கள். ஒரு நாட்டோட பொருளாதாரத்தை நசுக்கி அந்த நாட்டு மக்களை பட்டினி போட்டு பணிய வைக்க நினைக்கிறது எந்த ஊர் நியாயம்? இப்படி கியூபாக்கு எதிராக ட்ரம்ப் அவர்கள் என்ன மிரட்டலை கொடுத்தார், அதுக்கு பதிலடியாக கியூபா என்ன செய்தார்கள் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவை நாங்கள் விளக்கமாக பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்க உடனுக்குடன் பார்க்க முடியும். வாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம். கியூபாக்கு ட்ரம்ப் அவர்கள் கொடுத்த மிரட்டலை பார்க்க முன்னம் அதோட ஆணி வேர் என்ன என்பதை பார்க்கணும். ஜனவரி 3ஆம் தேதி வெனிசுலாவோட தலைநகரமாக இருக்கிற கராகஸில் என்ன நடந்தது என்பதை முதல்ல நாங்கள் பார்க்கணும். அமெரிக்கா படைகள் திடீரென்று ஒரு மின்னல் வேக தாக்குதலை நடத்துறாங்க. அங்கே இருக்கிற இறையாண்மை கொண்ட நாட்டு அதிபர் நிக்கோலாஸ் மதுரோ அவர்களை ஒரு தீவிரவாதியை தூக்குற மாதிரியே தூக்கிக்கிட்டு போறாங்க. அதாவது கடத்திக்கிட்டு போறார்கள். உலகத்துல எந்த நாட்டுக்காவது இன்னும் ஒரு நாட்டோட அதிபரை இப்படி செய்ய அதிகாரம் இருக்கா? கண்டிப்பாகவே இல்லை. ஆனா ட்ரம்ப் அவர்கள் இதை நீதின்னு சொல்றார். இது நீதி இல்லை, இது அப்பட்டமான சர்வதேச விதிமீறல் அப்படிங்கிறதான் உலக நாடுகளோட கருத்து. என்னோட கருத்தும் இதுதான். ஒரு நாட்டை தன்னோட கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர அந்த நாட்டு தலைவரை கடத்துறது எந்த விதத்துல நியாயம் என்ற கேள்வியிலும் பல மத்தியில் எழும்பி இருக்கு. இந்த இடத்துல ஏன் கியூபா உள்ள வருதுன்னு நீங்க கேட்கலாம். பல வருஷமா கியூபாக்கும் வெனிசுலாக்கும் ஒரு ஆழமான உறவு இருக்கு. கியூபா ஒரு சின்ன ஒரு தீவு நாடு. அவங்க கிட்ட எண்ணெய் வளம் கிடையாது. ஆனா அவங்க கிட்ட திறமையான மருத்துவர்களும் சிறந்த உளவுத்துறை மற்றும் பாதுகாப்பு வீரர்களும் இருக்காங்க. வெனிசுலா கியூபாக்கு தேவையான எண்ணெயை கொடுத்துச்சு. அதாவது ஒவ்வொரு நாளுமே டெய்லி 35,000 பேரல் கச்சா எண்ணெயை வெனிசுலா தரப்புலேருந்து கியூபாவுக்கு கொடுத்தாங்க. அதுக்கு பதிலாக கியூபா வெனிசுலாவுக்கு பாதுகாப்பு மற்றும் மருத்துவ சேவைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தது. இது இரண்டு நாடுகளுக்கு இடையிலான ஒரு பரஸ்பர ஒப்பந்தம். இதைத்தான் இப்ப ட்ரம்ப் அவர்கள் பாதுகாப்பு சேவைங்கிற தேரில் கியூபா காசு வாங்குதுன்னு இதனை கொச்சைப்படுத்துறார். மதுரோவை தூக்கினதுக்கு அப்புறம் ட்ரம்ப் அவர்கள் கியூபாக்கு தான் செக் வைக்கிறார். அவரோட ட்ரூத் சோசியல் மீடியா பதிவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமே கியூபாக்கு எண்ணெயும் கிடையாது பணமும் கிடையாது, எல்லாமே ஜீரோன்னு போட்டிருக்கார். யோசிச்சு பாருங்க, ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்கு தன்னோட பொருளை விற்க கூடாதுன்னு சொல்றதுக்கு அமெரிக்கா யார்? இதனால கியூபாவில் இப்ப என்ன நடக்கும் தெரியுமா? மருத்துவமனைகள்ல கரண்ட் இல்லை, சாதாரண மக்கள் சமைக்க முடியாம வண்டி ஓட்ட முடியாம தவிக்கிறாங்க. ஒரு நாட்டு மக்களை இப்படி பட்டினி போட்டு சாகடிக்கிறதுக்கு பேரு தான் ட்ரம்ப் அவர்கள் வச்சிருக்கிற ஒப்பந்தமா? இது ஒப்பந்தம் இல்லை, இது ஒரு பொருளாதார கொலையாகத்தான் இருக்கு. இதுதான் உண்மையாகவும் இருக்கு. ட்ரம்ப் அவர்கள் இப்படி மக்களுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டுட்டு இது ஒரு டீலுக்கு வா, இந்த டீல் தான் உனக்கு இருக்கிற கடைசி வாய்ப்பு, இப்படி நீ டீலுக்கு வந்தே தீரோன் பண்றதுக்காண்டி அங்கே இருக்கிற மக்களை கொடுமைப்படுத்தி கொண்டு இருக்கார். மக்களை கொடுமைப்படுத்திட்டு ஒரு ஒப்பந்தத்துக்கு வான்னு சொல்வதெல்லாம் எந்த வகை நியாயம் என்று தான் எனக்கு தெரியல. ட்ரம்ப் அவர்கள் கொடுக்கிற அந்த எச்சரிக்கை தான் ரொம்பவே ஆபத்தானது. இன்னும் தாமதம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒப்பந்தத்தை செஞ்சுக்குவான்னு சொல்றார்.
ஆனா அந்த ஒப்பந்தம் என்னன்னு அவர் தெளிவா சொல்லவே இல்லை. இதோட உள்ளர்த்தம் என்ன தெரியுமா? நீங்க கம்யூனிசத்தை விட்டுட்டு நான் சொல்ற ஆளை ஆட்சியில உட்கார வைக்கணும், நான் சொல்ற மாதிரி தான் நடக்கணும். அதாவது கியூபாவை அமெரிக்காவோட ஒரு காலனியா மாத்த பார்க்கிறார். கியூபா அப்படி ஒரு ஒப்பந்தத்துக்கு வரலன்னா அந்த நாட்டுக்கு வர்ற எல்லா உணவு மற்றும் எரிபொருள் கப்பல்களையும் அமெரிக்கா ஒரு கடற்படையை வச்சு தடுத்து நிறுத்தணும் என்பதுதான் மறைமுகமான மிரட்டலா இருக்கு. ஒரு சின்ன நாடு தன்னோட சுயமரியாதையோட இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ட்ரம்போட இந்த புள்ளி பண்ற செயல்தான் இன்னைக்கு லத்தீன் அமெரிக்காவையே கொதிக்க வச்சிருக்கு, கோபத்தை ஏற்படுத்தி இருக்கு. இது லத்தீன் அமெரிக்க நாடுகளுக்கு மட்டுமில்ல, உலக நாடுகள், முக்கியமாக ரஷ்யா மற்றும் சீனா போன்ற நாடுகளுக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கு. இதற்கு ரஷ்யா சீனா இப்படியான காய் நகர்த்தல்கள், அதுவும் கியூபாவை பாதுகாக்கிறதுக்காண்டி இவர்கள் என்ன செய்ய போறார்கள் என்ற கேள்விதான் பல மத்தியில் அனுப்பியிருக்கு. ஏன்னா கியூபா என்பது இப்ப கம்யூனிச சித்தாந்தத்தை கொண்ட நாடாக இருக்கு. எப்படி ரஷ்யா சீனாவோ அதே மாதிரி தான். ஆகவே இப்ப கம்யூனிச சித்தாந்தத்தை கொண்ட நாட்டுல அமெரிக்காவோட அதிகத்தை உள்ள வர ரஷ்யா சீனா விடுவார்கள் என்று பார்த்தோம்னால் அது ஒரு கேள்விக்குறி. ஆனா வெனிசுலாவிலேயே ரஷ்யா சீனா மிகப்பெரிய வெளிப்படையாக எந்த ஒரு காய் நகர்த்தலையும் செய்யல. இப்படி இருக்கையில கியூபாவை காப்பாற்றுறதுக்கு ஏதாவது செய்வார்களா என்ற கேள்வியிலும் பலர் மத்தியில் ரொம்ப ஆரம்பிச்சிருக்கு. இப்ப நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும். ட்ரம்ப் அவர்கள் ஒரு புதிய ஒரு வார்த்தையை உலக அரசியல்ல இறக்கி இருக்கார். அதுதான் டொன்ரே டொக்டின். இதேதோ பெரிய தத்துவமான கொள்கைன்னு நினைச்சிடாதீங்க. 1823ல மொன்ரோ டொக்டின் என்று ஒன்று இருந்தது. அதாவது அமெரிக்கா இருக்கிற இந்த மேற்கு பகுதியில ஐரோப்பா தலையிடக்கூடாது என்பதுதான் அன்னைக்கு சொன்னாங்க. ஆனா ட்ரம்ப் அவர்கள் இப்போ என்ன பண்றாருன்னா அந்த பழைய சட்டத்தை தூசி தட்டி எழுப்பி அதுக்கு அவரோட பேரை சூட்டி, அதாவது டொனால்ட் பிளஸ் மொன்ரோ அப்படின்றதை கலந்து டொன்ரோ டொக்டின் அப்படி மாத்தி இருக்கார். இதோட உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா? இந்த கண்டத்துல இருக்கிற எல்லா நாடுகளும் என்னோட கார் செட்டுக்குள்ள இருக்கிற வண்டிகள் மாதிரி, நான் எப்ப நினைச்சாலும் எடுப்பேன், எப்ப நினைச்சாலும் ஓட்டுவேன் என்பதுதான் இவரோட இந்த கருத்துல இருந்து நாங்க தெரிஞ்சுள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. ஆனா இது எந்த விதத்துல நியாயம்? 2026ல நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோமா, இல்ல 1800ல நாங்க இருக்கோமா என்ற கேள்வியெல்லாம் இப்ப பலன் மத்தியில எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. ட்ரம்ப் அவர்கள் கியூபாவை மட்டும் டார்கெட் பண்ணல, அவரோட லிஸ்ட்ல மெக்சிகோவும் கொலம்பியாவும் கூட இருக்கு. மெக்சிகோ அதிபராக இருக்கின்ற கிலோதியா செம்போவை பார்த்து உங்க நாட்டில இருந்து ட்ரக்ஸ் ஆனது வருது, அதை நீங்க தடுக்கலைன்னா நாங்க உள்ள வருவோம் என்று மிரட்டுறார். இது எப்படி இருக்குன்னா, உன் வீட்டு வாசல் சரியில்லை, அதனால நான் உன் வீட்டுக்குள்ள புகுந்து நாற்காலியை போடுவேன் என்று சொல்ற மாதிரி இருக்கு. அதாவது கதிரையை போட்டு நான் உட்காருவேன் என்று சொல்ற மாதிரி இருக்கு. மெக்சிகோ ஒரு தனி நாடு, அவங்களுக்குன்னு ஒரு இராணுவம் இருக்கு, அரசு இருக்கு. ஆனா ட்ரம்ப் அதையெல்லாம் துளி கூட மதிக்கல. அதே மாதிரி தான் கொலம்பியாவோட அதிபரை கவனமா இருந்து எச்சரிக்கை கொடுக்கிறார். இது ஒரு நாட்டோட அதிபரோட பேச்சா இல்ல நடுத்தெருவுல இருக்கிற ஒரு ரோட்டோட தாதாவோட பேச்சாண்டு கேள்விதான் பல மத்தியில் எழும்பி இருக்கு. தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி எல்லாரையும் தன் காலடியில வைக்கணும் என்று ட்ரம்ப் நினைக்கிற அந்த திமிர்தான் இந்த டொன்ட்ரோ டொக்டினாக பார்க்கப்படுது. இப்ப அமெரிக்காவோட காலம், அமெரிக்கா ஊரா ஆடிக்கொண்டு இருக்காங்க.
ஓவரா ஆடுகிற நபர்கள் ஒரு கட்டத்தில் சரிஞ்சுதான் ஆகணும், கீழே விழுந்துதான் ஆகணும். அந்த காலம் எப்போ வரும் என்ற கேள்வியிலும் பல மத்தியில் எழும்பியிருக்கு. ஏன் ட்ரம்ப் அவர்கள் இப்போ லத்தீன் அமெரிக்கா மேல இவ்வளவு வெறியா இருக்கார் என்ற கேள்வி உங்களுக்கு எழும்பும். அதுக்கான காரணம் அந்த நாடுகளோட இயற்கை வளம். வெனிசுலாவில் எண்ணெய் இருக்கு, மற்ற நாடுகளில் கனிம வளங்கள் இருக்கு. இது எல்லாம் அமெரிக்க நிறுவனங்களுக்கு தயாரிவாக்கணும் என்பதுதான் இவரோட பிளான். அதுக்காண்டி அங்கே இருக்கின்ற இடதுசாரி அரசாங்கங்களை ஒழிக்கணும். அதுக்காகத்தான் கியூபாவை ஒரு மிரட்டல் கருவியாக பயன்படுத்துகிறார். கியூபாவுக்கு போகிற எண்ணெயை தடுத்தா மற்ற நாடுகளுக்கும் பயம் வந்து நம்ம பேச்சுக்கு வருவாங்க, அதாவது நம்ம பேச்சை கேட்பாங்கன்னு ட்ரம்ப் அவர்கள் ஒரு கணக்கை போடுறார். ஒரு பிராந்தியத்தையே பதற வச்சு அங்கே இருக்கிற ஜனநாயகத்தை உடைச்சு அமெரிக்காவுக்கு யாழ்ரா போடுற ஒரு பொம்மை அரசாங்கங்களை உருவாக்க பார்க்கறது தான் ட்ரம்ப் அவர்களோட மாஸ்டர் பிளானா இருக்கு. இங்க வேடிக்கை என்னன்னா, உலக நாடுகள் இதை பார்த்துட்டு இன்னும் பெருசா ரியாக்ட் பண்ணாம இருக்கிறது தான். அமெரிக்கா ஒரு தப்பு பண்ணினா அது பாதுகாப்பு நடவடிக்கை. ஆனா அது தப்பை வேறொரு நாடு பண்ணா அது ஆக்கிரமிப்பு, இன்னொரு இரட்டை வேடம். ட்ரம்போட இந்த டொண்டோ டொக்டின் இன்னைக்கு மெக்சிகோவுக்கும் கியூபாவுக்கும் ஆபத்தா இருக்கலாம். ஆனா நாளைக்கு இது உலகத்துக்கு இருக்கிற ஒரு பெரிய ஒரு இறையாண்மை சிக்கலா மாறும். அதாவது எந்த ஒரு இறையாண்மை கொண்ட நாட்டுக்கும் வரலாம், எந்த ஒரு இறையாண்மை கொண்ட நாட்டுக்கும் இது ஆபத்தா முடியலாம். நான் நினைச்ச எந்த ஒரு நாட்டுக்குள்ளேயும் புகுவேன் என்று ஒருத்தர் சொல்றதை நாம கை கட்டி சிரிச்சா, கை கட்டி வேடிக்கை பார்த்தா அது சர்வதேச அமைதிக்கே பெரிய ஒரு ஆபத்தா முடியும். இதனாலதான் நாம ட்ரம்பனுடைய இந்த அதிகார அரசியலுக்கு எதிராக குரல் கொடுக்கணும் என்று நிறைய வல்லுநர்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் கொடுக்கிற இந்த மேக் அ டீல் மிரட்டலுக்கு கியூபா பயந்து நடக்கும் தான் ட்ரம்ப் அவர்கள் கணக்கு போட்டார். ஆனா அங்கதான் அவருக்கு பெரிய ஒரு பல்பானது கிடைச்சிருக்கு. கியூபாவோட பிரசிடண்டா இருக்கிற டியாஸ் கனைல் ரொம்ப தெம்பா ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். நாங்க ஒரு சுதந்திரமான இறையாண்மை கொண்ட நாடு. நாங்க என்ன செய்யணும்னு சொல்றதுக்கோ எங்களை வழி நடத்துறதுக்கோ உலகத்துல யாருக்கும் அதிகாரம் கிடையாது என்பதை சொல்லியிருக்கார். இது வெறும் வார்த்தை இல்லை. 60 வருஷமா அமெரிக்காவோட பொருளாதார தடையை எதிர்கொண்டு நிற்கிற ஒரு நாட்டோட துணிச்சல் இது. ட்ரம்ப் அவர்கள் நினைக்கிற மாதிரி கியூபா ஒன்றும் விலை போற நாடு இல்லை என்பதை அவங்க ஆணித்தரமா சொல்லிட்டாங்க. கியூபாவோட ஃபாரின் மினிஸ்டரா இருக்கின்ற புரூனோ டொப்டிக்ஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, எந்த நாட்டுக்கிட்ட இருந்தும் எரிபொருள் வாங்குறது எங்களோட அடிப்படை உரிமை, இதுல தலையிட அமெரிக்காவுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்டிருக்கார். ட்ரம்ப் சொல்ற மாதிரி கியூபா ஒன்றும் திருட்டுத்தனமா எண்ணெய் வாங்கல. ஆனா அமெரிக்கா என்ன பண்றாங்க, நடுக்கடல்ல கியூபாக்கு வந்துகிட்டு இருக்கின்ற ஓயில் டேங்கர்களை கடல் கொள்ளையர்கள் மாதிரி விரட்டி பிடிக்கிறாங்க. ஜனவரி மாசம் மட்டுமே இதுவரைக்கும் 5 பெரிய டேங்கர்களை அமெரிக்கா பறிமுதல் பண்ணியிருக்கு. இது சர்வதேச சட்டப்படி மிகப்பெரிய ஒரு குற்றம். ஒரு நாட்டோட மின்சாரத்தை உணவையும் தடுத்து நிறுத்தி அந்த மக்களை கதற வைக்கிறது தான் ட்ரம்போட அரசியலா இப்ப பார்க்கப்படுது. இது ஒரு நியாயமான அரசியல் இல்லை, இது ரொம்ப கேவலமான அருவருக்கத்தக்க அரசியலாகத்தான் உலக நாட்டு மக்களால் பார்க்கப்படுது. ட்ரம்ப் அவர்கள் அவரோட ட்ரூத் சோசியல் மீடியாவில் ஒரு பெரிய குற்றச்சாட்டு முன் வச்சிருந்தார். அதாவது கியூபா வெனிசுலாவுக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு அதுக்கு காசு வாங்குதுன்னு. இதற்கு கியூபாவோட ஃபாரின் மினிஸ்டர் கொடுத்த பதிலடி என்ன தெரியுமா? நாங்கள் எந்த நாட்டுக்கும் பாதுகாப்பு கொடுக்கறதுக்காண்டி காசு கூட வாங்கலை. அதாவது நாங்கள் பாதுகாப்பு கொடுத்ததுக்காண்டி காசு வாங்குறது இல்லை, நாங்கள் கொடுத்தது மனிதாபிமான அடிப்படையிலான உதவிகள் மட்டும்தான் என்று அவர் சொல்லியிருக்கார். ஆனால் ட்ரம்ப் அவர்கள் இது ஒரு பெரிய பிஸ்னஸ் மாதிரி சித்தரிக்கிறார். ஏனென்றா கியூபாவை ஒரு கூலிப்படை, அதாவது மெசனரிஸ் மாதிரி உலகத்துக்கே காட்டினா தான் அவங்க மேலே எடுக்கிற நடவடிக்கைகளை ட்ரம்ப் அவர்களால் நியாயப்படுத்த முடியும். இதுதான் ட்ரம்ப் அவர்களோட பிளானாக இருக்கு. ஆனால் உண்மை என்னென்னா கியூபா கொடுத்தது மருத்துவ உதவியும் கல்வி உதவியும் மட்டும்தான். இதை போய் பாதுகாப்பு சேவைன்னு ட்ரம்ப் அவர்கள் உருட்டுறதுதான் வேடிக்கையா இருக்கு. கடைசியா கியூபா சொன்ன ஒரு விஷயம் ட்ரம்ப் அவர்களுக்கு வைத்தெரிச்சலை கட்டாயம் ஏற்படுத்தி இருக்கு. அமெரிக்காவோட எந்த விதமான மிரட்டலுக்கும் இராணுவ அழுத்தத்துக்கும் கியூபா ஒருபோதும் இடம் தர மாட்டோம் என்று சொல்லியிருக்காங்க. அதாவது நீ குண்டு போட்டாலும் சரி, கப்பலை மறிச்சாலும் சரி, நாங்க எங்க கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டோம் என்று சொல்லிட்டாங்க. ஆனா நிதர்சனம் என்னன்னா ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கையால கியூபாவில் இப்போ 10 மணி நேரத்துல இருந்து 15 மணி நேரம் கரண்டானது இல்லை. அங்கே இருக்கிற மக்கள் இருட்டுல தான் இருக்காங்க. ஆனா அந்த இருட்டிலையும் அவங்க தன்னோட சுதந்திரத்தை விட்டு கொடுக்க தயாராக இல்லை. ட்ரம்போட இந்த மிரட்டல் ஒப்பந்தம் கியூபாவை அடிமையாக்க முடியுமா இல்லை கியூபாவை உறுதியாக மாற்றுமா என்பது நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எல்லாத்தையும் விட ரொம்ப கொடுமையான விஷயம் ஒன்று இருக்கு. மதுரோ அவர்களை பிடிக்க போன சண்டையில 32 கியூபா மக்கள் செத்துட்டாங்க. ஒரு நாட்டு மக்கள் உயிர் போயிருக்கு. ஆனா ட்ரம்ப் அவர்கள் அதுக்கு வருத்தப்படாம அவங்க தான் செத்துட்டாங்களே, இனிமேல் அமெரிக்கா தான் உங்களுக்கு பாதுகாப்பு, பேசாம நாங்க சொல்றதை கேளுங்கன்னு ரொம்ப கேவலமா பேசுறார். மனுஷனோட உயிரை மதிக்காத ஒருத்தர் மற்ற நாடுகளுக்கு ஜனநாயகம் பத்தி பேச இன்னும் தகுதி இருக்கு. கியூபாக்காரங்க சொல்றதான் இந்த இடத்துல சரியாக இருக்கு. அதாவது உயிரிய வியாபாரமா பார்க்குற உங்களுக்கு எங்களோட அரசியல் பத்தி பேச எந்த ஒரு உரிமையும் கிடையாதுன்ற அவர்கள் சொன்னதுதான் சரியான விஷயமா இருக்கு. மொத்தத்துல பார்த்தா ட்ரம்ப் பண்ண நினைக்கிற இந்த ஒப்பந்தம் கியூபாவை முழுசா அமெரிக்காவுக்கு அடிமைப்படுத்த போடுற ஒரு பிளான். இதனால சாதாரண மக்கள் தான் கஷ்டப்படுறாங்க. மிரட்டி பணியை வைக்க நினைக்கிற ட்ரம்போட இந்த பொண்டோ தொக்டின் உலகத்துக்கே ஆபத்தானது. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கியூபா அவரோட மிரட்டலுக்கு பணியாம இருக்கிறது சரியா? இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோவில் நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு புதிதாக இருந்திருக்குமென்னு நம்புறேன். இந்த தகவல்கள் உங்களுக்கு புதிதாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் அதுவும் புதிதான தகவல்கள் உள்ளடங்கிய இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.